ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் சந்தைக்கு தான் வந்து போக போகிறோம். சந்தைக்கு போகிறதெல்லாம் ஒரு வீடியோவாக கேட்டிங்கன்னா vlog எதுவுமே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு போகிறோம். சரி, அங்கே போகிறத எடுத்துகிட்டு வரலாம். எங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டு, உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறது நீங்கள் சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாமே சொல்கிறப்போ வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் சொல்லணும்ல. நான்வெஜ் vlog அன்றைக்கே போட்டாச்சு. வெஜ்ஜு vlog தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. அதனால எங்கள் மூஞ்சி இவ்வளோ சூப்பர் டயர்டாக இருக்கு. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. பாருங்கள், ஃப்ரிட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஷோபி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணியாச்சு. அந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊர்ல இருந்து தேங்காய் எண்ணெய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தோம். கீரை வந்து பெருசாக ஒன்றுமே இல்லை. இது மணத்தக்காளி கீரை, அதாவது சுக்குடி கீரைன்னு சொல்லுவீங்க. எங்கள் ஊரில் மணத்தக்காளி கீரை தான். அந்த கீரையும் பாலக்கீரையும் மட்டும் தான் இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அதான் இந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
வேலை போகிற பட பட படன்னு என் பிள்ளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. கத்தியோட பிரிச்சுட்டு வைக்குது. க்ளோஸ் பண்ணி வச்சிரு, அவ்வளோதான். கறியும் எடுக்கல, காயும் வாங்கல. எங்க வாழ்க்கை எப்படி போனுச்சுனே தெரியல. ஒரு பத்து நாளா. முதல்ல சோபிக்கு பிடிச்ச வெண்டைக்காய் எடுக்கணும். இன்னைக்கு வந்து சந்தைக்கு வந்து நாங்க ரொம்ப லேட்டா தான் வந்தோம். இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விழாக வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்ப்பீங்க. வந்தப்பதான் காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷா மூட்டையில இருந்து கொட்டிட்டு இருந்தாங்க.
இரநூத்தி இருபது ரூபாய்.
இரநூத்தி அந்த வாழைக்காய் ஒண்ணு வைங்கக்கா. முட்டைக்கோஸ் சின்னதா இருந்தா ஒண்ணு வைங்க.
Rupees twenty received on PhonePe.
ஒண்ணு போதுங்களா?
ஆ ஒண்ணு போதும் தானுங்க. இதுக்கு பஜ்ஜி
பஜ்ஜி சாப்பிட்றியா?
வாழைக்காய் ஒவ்வொரு தடவையும் வாங்குறப்ப பஜ்ஜிக்குன்னு சொல்லி தான் வாங்குறேன். அப்புறமா பொரியல் பண்ணிடுறேன். ஆ பச்சை மிளகா ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்துருங்கக்கா. பச்சை மிளகா ஒரு பத்து ரூபாய்க்கு. கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்கா?
அது மல்லி இல்லக்கா, எப்பவுமே அது வைக்க மாட்டேன்.
சரி சரி.
எப்பவாவது ஒரு நாள் அவங்களா போட்டுவிட்டு இரநூத்தி அறுபது ரூபாய்.
இரநூ எங்க ஆயா ஒரு பருப்பு குழம்பு வச்சா நாலு தக்காளி தக்காளி தான் ஜாஸ்தி செலவாகுது நம்ம வீட்டுல. நாய்க்கீரைமா இருக்கு. எவ்வளவு? ஆ வாழைக்கீரை இல்ல, இது போதும். கொத்தமல்லி கொடுங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை கொடுங்க.
இல்லை, தொக்கு மாதிரி வைங்க.
கால் கிலோ எவ்வளோ?
நூற்றி எண்பது ரூபா.
பிராணெல்லாம் இருக்கு பாரு கருவாடுல.
ம்
இல்ல பிரான் தானே? இல்ல என்ன அது பூச்சா? பிரான் தாங்க அது. சிகப்பு கலர்ல செபி. ஆ நல்லா இருக்கு.
இது வேற எங்கேயாச்சும் போதும்.
போதுங்கண்ணா அது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு.
பாய்.
சந்தைக்கு எல்லாருமே போனோம். இவங்க எல்லாரையும் காரில் உட்கார வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போனோம். இந்த வாரம் சந்தையில் ஒரு தீனி இல்லை, ஒப்புட்டு இல்லை, கடலக்காய் இல்லை, இருக்கிறதே அந்த ரெண்டு தீனி தான்.
ஆ நம்ம எப்படி செய்யலாமா?
அந்த சமோசா ஒப்புட்டு அங்கே செய்யலாம். ஆ செய்யலாம் செய்யலாம். இந்த சமோசா கடை ஒருத்தவங்க வச்சுருப்பாங்க, அவங்களையும் காணோம்.
மாவு.
என்ன நேரமோ தெரில. சரி வாங்க, நம்ம என்ன காய் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம்.
அதான்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும். நம்ம ரெகுலராக வாங்குற ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா கீரை வாங்கியிருந்தேன். இது வந்து மணத்தக்காளி கீரை வந்து முப்பது ரூபா கத்தை. இந்த தடவை வந்து புளிச்ச கீரை அந்த மாதிரி எந்த கீரையும் இல்லை. ஏன்னா நாங்கள் சந்தைக்கு போனதே சந்தை இழுத்து மூடுற நேரத்துக்கு தான் போனோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த கீரையும் இல்லை. இருந்ததே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கீரை கடையிலையும் இந்த மணத்தக்காளி கீரையும் இந்த இது பேர் என்ன பாலைக்கீரை, இந்த கீரை மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்கோம். கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு. அப்புறம் என்ன வாங்கினோம், கொட்டியிருக்காங்க.
என்னது இது?
ஆ
காய் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா காய் வாங்கியிருக்கோம். சோபிக்கு பிடிச்ச வெண்டைக்காய், ரித்திகாவுக்கு பிடிச்ச முள்ளங்கி, என்னது கருவாடு. இந்த கருவாடு திங்க மாட்டேங்குதுங்க, அது என்னமோ தெரில.
ஏன் சாப்பிடுங்களா?
கறி கருவாடு தான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். இந்த கருவாடுல வந்து உப்பே வந்து இருக்காது. உப்பு இருக்காதுன்னா நம்ம நார்மலாக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா சாப்பிடு சாப்பிடு.
இல்லம்மா, வேண்டாம்.
இப்போ சாப்பிடக்கூடாது, செஞ்சு தான் சாப்பிடணும். நல்லா வணக்கி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட் இருக்கும். எங்கள் பாட்டிக்கு கொஞ்சம் இரும்பல் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு வாங்கினேன். இதை விட குட்டி கருவாடு ஒன்று வாங்குவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை வாங்கிட்டு வந்ததே வீட்டில் இருக்குது. ரெண்டு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தைக்கே போகல. ஏன்னா கரெக்டாக நாங்கள் வெளியில் போகிறதும் அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம இதை உருவிங்க, இந்த பாக்ஸில் இதை உருவி போடுங்க.
இருமா, வந்துடுறேன்.
பீன்ஸு என்னெல்லாம் கதை வேறு தட்டினாங்க. என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ். இந்த மெயினாக இந்த காய் எல்லாமே இரநூத்தறுபது ரூபா. இரநூத்தறுபது ரூபா தானே ஆச்சு, இரநூத்தறுபது ரூபா தான். அந்த நாங்கள் புளியங்குளம் சந்தைக்கு போகிறப்ப அந்த அக்கா கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக மூட்டையில் நம்ம கண்ணு முன்னாடியே கொண்டு வந்து மூட்டையை கொட்டுவாங்க. காய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைம் அவங்க கடையில் வாங்கினா அந்த காய் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்தாலும் ரெகுலராக இப்போ ஒரு மூணாவது வாரம் அந்த அக்காட்ட தான் நான் வந்து வாங்குறேன். முட்டைக்கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும். அப்புறமா சவ் சவ். இந்த சவ் சவுக்காய் பார்த்தாவே எனக்கு வந்து இந்த விடுதலை படம் தான் ஞாபகம் வரும். சவ் சவுக்காய் போலீஸ்காரங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லுவாங்களா, அதுதான் ஞாபகம் வரும். அடுத்தா என்ன பண்ற, உருவி போடுறியா? கருவேப்பிலை மட்டும் உருவி போடக்கூடாது, மணத்தக்காளி கீரையும் உருவி போடணும். ஏம்மா வாமா.
ஆ, நான் வேணா கொத்தமல்லி உரி போடுறேன், நீங்க
ஆ கொத்தமல்லில நீ உருவனா வச்சிரு. கத்தி ஃபர்ஸ்ட் வை கீழே, கத்தி ஃபர்ஸ்ட் வை, கத்தி எடு.
ம் என்ன
அந்த மணத்தக்காளி உட்காந்து அந்த பக்கம் பிச்சு போடுங்க. அந்த சைடு உட்காந்துக்கோ.
இந்தா என்ன சாமி இந்த இது
ஆ
வச்சுக்கிறேன்.
இந்த வெங்காயத்தை இந்தா பால் ஆறத்துக்குள்ள குடிங்க.
வெங்காயம் நான் கொண்டு போய் கொட்டி வைக்கிறேன்.
ரெண்டு பேரும்
சரி அவங்க குளிப்பாங்க. நீ இந்த பக்கம் அந்த பக்கம் உட்காந்து அந்த மணத்தக்காளி கீரை பிச்சு போடு.
எதில் பிச்சு பாருங்க.
நானும் வரேன். ஒரு கவர்
நான் தான் அந்த கவரெல்லாம் தூக்கி எறியாத வச்சுருந்தேன். நீ தூக்கி தூக்கி எறிஞ்சிடுற.
கவர் குப்பை எதுக்கு நிறைய இது குண்டால போட்டு வச்சு நாளைக்கே வணக்கிடலாம் மணத்தக்காளி கீரையா.
ம். இதே இதில் கட்டி வச்சா கீரை அப்படியே ஒன்றும் ஆகலை.
ஆ ஆ ஆ
இதில் போட்டு போட்டு வச்சா பாதி வந்து கருப்பாக போயிடுது.
இல்லைம்மா, மணத்தக்காளி கீரை நாளைக்கே செஞ்சிடலாங்கிறேன்.
ஆ சரி சரி.
இங்கே நானே எங்கள் ஆயா இப்படி தான் மாற்றி மாற்றி பேசிட்டு உட்காந்துட்டு இருப்போம். அப்புறமா பீட்ரூட்டு, கேரட்டு, முள்ளங்கி, எங் தக்காளி எங்க?
தக்காளி.
தக்காளி
ஆ, தக்காளிங்க.
தக்காளி எங்கங்க?
உருளை
உள்ள கொண்டு கட்டி வச்சுட்டு வீடியோ காமிக்கிறதுக்கு இல்லைங்க. எங்கள் ஆயா சொன்னா சந்தைக்கு போகிறதுல ஒரு வீடியோவா கொண்டு போய் கொட்டி வச்சுட்டு வந்துருச்சாட்டுது.
இல்லை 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 அப்படியே இருக்குது.
ஆ சரி, தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ நாலு கிலோ நூறுரூவா. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ தான் வாங்கினேன்.
இன்னும் எல்லாத்தையும் எடுத்து வாங்கணும்.
அந்த ரெண்டு கிலோவும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் வரும். ஏன்னா எங்கள் ஆயா வந்து எல்லா குழம்புலையும் தக்காளி வந்து அள்ளி கொட்டுறாங்க.
ஒரு இல்லை ஒரு ரெண்டு ரெண்டாவது போடணுமில்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
எதுக்காகம்மா எல்லா குழம்புலையும் அப்படி தக்காளி போடுறாங்க? பெருசுனாலும் ரெண்டு, சின்னதுனாலும் ரெண்டு. ஒரு ஒரு கிலோ தக்காளி வாங்குறதுல ஒரு ரெண்டு நாள் தான் வருது. தக்காளி குழம்பு தான் எங்கள் வீட்டில்.
அப்போ ரசம் வச்சா ஒரு
தக்காளி
தக்காளி குழம்புல
ரெண்டு
விற்கிற விலைக்கு
தக்காளி எவ்வளோங்க விற்கிதுன்னு சொல்லு.
நூற்றி இருபது ரூபாய்.
எங்க உனக்கு விலையே தெரியாது வாய்.
எங்கே நூற்றி இருபது?
அது அப்போ.
அப்புறம் என்ன காய் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். சோபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சது வெண்டைக்காய் தான் காயிலே.
ஆமா.
அது அவங்க அப்பா செஞ்சா அதை விட ரொம்ப பிடிக்கும்.
சாமி கத்தி எடுத்து
உங்க அப்பா செய்ய சொல்லலாம்ல.
எப்ப செஞ்சாரப்பா?
ஏ என்னங்க இப்படி சொல்லிருச்சு பாப்பா, உன்ன மறந்துருச்சா?
ஆமாம் பாப்பா மறந்துடுச்சு.
கத்தி கொண்டா.
நம்ம அந்த வீட்டுல இருந்த கத்தி ஆயாட்ட கூட ரித்திகா, நீ கத்தி யூஸ் பண்ணாத.
வெண்டைக்காய் ராடா அப்ப இன்னும் இதுதான் செஞ்சாரு.
ரித்திகா
ம்.
கத்தி எடுக்காத, வீடியோல சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்க. என்ன ரித்திகா?
பார்க்கலாம் பாரு கீரை பிச்சுக்கானு.
இதுதான் அன்னைக்கு செஞ்சாரு டாடி.
என்னது கத்திரிக்காய் இல்ல பாப்பா.
இதுதான் செஞ்சாரு. ஆ.
உங்க அப்பா ஒரு டைம் அங்க வெண்டைக்காய் செஞ்சு அப்படியே இவங்களே செய்யுங்கடா, அப்படி செம்ம டேஸ்டா இருக்குது கெட்டியா. அன்னைக்கு நீ செஞ்சது பார்த்துருக்கியா?
அம்மா அது அன்னைக்கு இதுதான் செஞ்சாரு.
வெண்டைக்காய் ஒரு நாள், கத்திரிக்காய் ஒரு நாள்.
கத்திரிக்காய் செஞ்சா ஞாபகம் இருக்கு.
அப்ப ரெண்டும் ஒரே டேஸ்ட்ல செஞ்சு கொடுத்துருக்க. அந்த பிள்ளைங்க ஏமா ஏமாந்துருக்காங்க.
வெண்டைக்காய் சரி, கத்திரிக்காய் செஞ்சா ஞாபகம் இருக்குது.
நல்லா இருக்கா கத்திரிக்காய் செஞ்சா?
ஆ ஆ டாடி நீங்களும் கத்திரிக்காய் செய்யுங்க
சரி, அப்ப உங்க அப்பா செய்ய சொல்லிடலாம். சொல்லு,
சரி செஞ்சிடலாம்.
டாடி.
எப்ப செய்யறங்க? ஒரு நாளாச்சும் எங்களுக்கு குழம்பு வச்சு கொடுங்க.
மணத்தக்காளி பிச்சு போடு.
நான் மத்தவங்களுக்கு
நீ ஊரில் இல்லாத போது நீ ஊரில் இல்லாத போது செஞ்சு கொடுத்தேன்.
அதுக்குன்னு இப்ப எனக்கு ஊருக்கு போக சொல்றியா?
ஆ அம்மாக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்ப செஞ்சு கொடுத்தாரு.
அப்படியா?
அப்ப இப்ப அப்ப எனக்கு உடம்பு சரியில்லாம போக சொல்றீங்களா? நீங்க வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்குலாம் நான் காய்ச்சல் வந்து கொடுக்கணுமா?
இல்லை கத்திரிக்காய் அப்படியே நல்லா வணக்கிட்டு ரசம் வச்சுக்கணும்.
ஆ
மணத்தக்காளி பிய்ய ஷோபி.
நம்ம தண்ணி வைக்கக்கூடாது.
ரித்திகா அதை பிச்சு போடு.
ஆ, அக்காவை பிச்சு,
மணத்தக்காளி பீ சோப்பியா கருவேப்பிலை முடிஞ்சிருச்சு. அங்க மணத்தக்காளி போய் பிச்சு போடுங்க.
அக்காவை பிக்க சொல்லுங்க.
கீழே இருக்குதா?
இவங்களுக்கு வந்து நம்ம வேலை வச்சிடணும்.
சொல்லு.
என்னது?
இந்த கீரை பிக்கிறதுக்கெல்லாம் ஒரு ரோபோட் கண்டுபிடிச்சா நல்லா.
ஆ அந்த ரோபோ நீ கண்டுபிடி.
அதை நான் கண்டுபிடிக்கிறேன்.
எப்படி?
அட் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்குள்ளே கண்டுபிடிக்கிறேன்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனு இப்போ என்ன ரெண்டு வருஷத்தில் என் மகன் வந்து பார்த்தீங்கன்னா கீரை பிக்கிறதுக்கு ஒரு ரோபோ வந்து தயாரிக்க போகிறாங்க.
டுவெண்ட்டி ஃபைவ்.
அந்த ரோபோ வந்து சீப் விலையிலே நாங்கள் விற்போம், நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல்லே சேல்ஸ் பண்ணுறோம்.
ஏ
அப்புறம்
ஆ கீ ஏ சாமி,
இல்லை, நான் சீப்பா இல்லை, நான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிப்பேன், அவங்க ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க.
கஷ்டப்பட்டு கண்டுபிடி. சரி வா வா உட்கார், கீரை பிச்சு போடுவா.
குச்சி எடுத்து கொடுத்தா கீரை மட்டும் விற்கணும்.
அதான் இதோ அந்த மாதிரி தான் இதை கண்டுபிடிக்கிறேன். கொஞ்ச நாள் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி கண்டுபிடிச்சிடுறேன்.
கீரை நவுத்திட்டு உட்காரு குச்ச. இப்போதான் two thousand twenty seven. Camera நீ அந்த பக்கம் திருப்பிட்டு இந்த பக்கம் வந்த கூட டூ தௌசண்ட் தேர்ட்டியா?
தேர்ட்டியா கண்டு நான் ஒரு எனக்கு ஒரு இருபது வயசு இருக்கும் கண்டுபிடிச்சிடுறேன். கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறேன்.
அதெல்லாம் நல்லா வந்துடும்.
இப்போ இரு
கவலை கவலைப்படாதீங்க. நான் நான் இப்போ சின்ன குழந்தைங்களாம் யாரா இருக்கிறீங்களோ அவங்க நீங்கள் பேசுறத கூட நீங்கள் கீழே பிக்க தேவையே இல்லை. சும்மா அப்படி போட்டு உருவுனா போதும், அது கண்டு அது பிச்சு கொடுத்துரும்.
ஒரு ஒரு தான் இருக்கே. இப்போ ஒரு மாதிரி ஒரு இந்த மாதிரி ஓட்டை இருக்கிறதுல வந்து கீரை இப்படி வச்சுட்டு இப்படி பிடிச்சி இழுத்தா வரும்னு சொல்லி சைனாக்காரங்கெல்லாம் காமிச்சிருக்காங்களே.
அதெல்லாம் வந்துடும் வந்துடும் அதெல்லாம் வந்துடும்.
அது இந்தியாவில் நான் நான் கண்டுபிடிக்கிறேன். இந்தியாவில் ஆரம்பிக்கிறேன்.
ஏ ஓட்டத்தட்டில் இந்த கீரையை இப்படி வச்சுட்டு இழுத்தா கீரைலாம் வருதுங்க.
ஆ
ம்.
அதே வந்துருச்சு. நீ என்னத்த நீ தனியாக கண்டுபிடிக்கிற?
சரி பரவாயில்ல. அப்போ நான் வந்து அந்த ரோ நான் ரோபோ கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னேன். ரோபோ பிச்சு கொடுத்துரும். ரோபோ பிச்சு பிச்சு நம்மளுக்கு கொடுத்துரும். நம்ம பிச்சு பிச்சு நம்ம நான் பிச்சு பிச்சு அப்படியே நம்ம கையில் எடுத்து ஒரு குண்டால போட்டுற வேண்டியது.
நான் ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறேன்.
அதான் நம்ம வேலை முடிஞ்சிச்சு.
சாப்பாடு நீ சாப்பிட்டுக்குவே ரோபோ.
சா சாப்பாடு நம்ம சாப்பாட்டுக்கு புது விதமான ஒரு ச ரோபோ கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி ரோபோ இல்லை, ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை நம்ம தேவையான இதெல்லாம் போட்டு அதை சமைச்சு கொடுத்துரும்.
அதான் ஜல்லி கலக்கிற மிஷின் வீட்டுக்கு.
இல்லைம்மா,
ஆமா தானே, சிமெண்ட்டும் ஜல்லியும் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலக்கிற மிஷின் மாதிரி இப்போ ஒன்று கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதில் நம்ம தேவையானதெல்லாம் போட்டோம்னா அப்படியே சுத்திக்கிட்டே வணக்கிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கும். நீ பா நீ பார்த்துருது இல்லை தானே? ஜல்லி கலக்கிற மிஷின் பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அதில் சிமெண்ட்டும் கல் மணல் போட்டால் கலக்கி கொடுத்துரும்.
ஆமாம்
அதே மாதிரி தான் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு காய் போட்டுனா இதுவும் கலக்கி கொடுத்துரும்.
ஆமாம்.
அப்புறம் இதில் என்ன டெக்னாலஜி?
டெக் அதான் டெக்னாலஜி டெக் டெக்னாலஜி டெக்னாலஜியா
சோறு அப்படியே கரண்டி அப்படியே மிஷின்
டெக்னாலஜியா
டெக்னாலஜியா
அது அக்காக்கே தெரியாது.
எடுத்து வாயில் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
வெங்காயம் போடு
டெக்னாலஜியா.
அம்மா
மிஷின் எடுத்து சோறு ஊட்டி விடணுமா?
அம்மா அது அக்காக்கே தெரியாது.
ஏன் சோபி
டெக்னாலஜி எங்கிறது
சோபி
ரித்திகா நீ வந்து அந்த கீரை கையில எடுத்து பிச்சு போடு.
அக்காக்கே தெரியாது.
இந்த பேசி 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 அதை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி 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 அந்த கீரை பிக்காம இருக்கிறதுக்கு என்ன வேலை பண்ணணும்னு பண்ணிட்டு.
அது நான் தான் அக்காக்கே சொல்லி கொடுத்தேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம மனுஷன் கூட பேச மாட்டோம், ரோபோட் கூட தான் பேசுவோம்.
ம்.
இப்போ எப்படி சாட் ஜிபிடி கூட பேசுவோம், அந்த மாதிரி ரோபோட்.
இப்பவே நான் ரோபோ கூட தான் பேசிட்டு இருக்கேன் எங்க குடும்பத்துல எல்லாத்துக்கிட்டையும். நான் கூப்பிட்டா மட்டும் இந்த பிள்ளைங்களுக்கும் சரி எங்க வீட்டுக்காருக்கும் சரி எங்க ஆயா கூட காது கேட்க மாட்டேங்குது.
இந்த இது எதுக்கு போடுற, இது எதுக்கு போடுற?
ஆனா இவங்க கூப்பிட்டா எனக்கு உடனே காது கேட்கணும். நான் கூப்பிட்டு ஒருத்தராச்சும் உடனே என்னமான்னு கேட்டிருக்கீங்களா? சோபிலாம் கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டீங்களா? ஆமா சோபி கூப்பிட்டேன்.
ஆ இருங்க, நான் இப்ப சொல்றேன். நான் அம்மா கூட்டிட்டு அம்மா பதில் சொல்ல மாட்டாங்க. அம்மா கூப்பிட்டு மறுபடியும் பதில் சொல்லுவாங்க. மறுபடியும் அம்மா கூப்பிடுவாங்க. மறுபடியும் நான் வந்து அம்மா கூப்பிட்டீங்கன்னு கேட்டு பதில் வராது.
ஆமா நான் கூ
பதில் வரவே வராது. எப்படி எனக்கு கண்டுபிடிக்க அம்மா கூப்பிட்டாங்களா இல்லையான்ட்டு.
எப்படி பதில் வரும்? நான் கிச்சன்ல கூப்பிடுறேன்னா நீ பெட்ரூம்ல இருந்து வந்து கிச்சன்ல அம்மா கூப்பிட்டீங்களாமா அப்படின்னு கே
அப்படிலாம் கேட்கல. அம்மா அம்மா கூப்பிட்டீங்களான்னு கேட்டா அம்மா பதில் வராது. மறுபடியும் கேட்டா அம்மா கூப்பிட்டீங்களான்னு கேட்டா மறுபடியும் பதில், அம்மா அவரு கூப்பிடுவாங்க. ஷோபின்னு கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டீங்களான்னு கேட்டா மறுபடியும் பதில் வராது. அப்புறம் நான் எதுக்கு கூப்பிடணும்?
எதுக்கு பதில் ஏன் வராதே? இனிமே வராதுன்னா என்ன பண்ணணும்? நான் எங்க இருக்கணும் அங்க வந்து என்கிட்ட பேசணும்னு அர்த்தம்.
நீங்க
நான் கூப்பிடுவேன். சோபி இங்க இருந்துட்டு மா கூப்பிட்டீங்களாமா மா மா மாங்க, நான் ஒரு வார்த்தை மூச்சு காத்து கூட வெளியே விட மாட்டேன்.
ஆ இப்படி சொன்னா எப்படி பழைய பேச சொல்ல சொல்லுங்க.
நேர்ல வந்து அப்புறமா கூப்பிட்டீங்களா கேட்டா ஆமா கூப்பிட்டேன் அப்படின்னு.
ஐயா என்கிட்ட விட்டா ஒண்ணும் இல்லை, சரி போ போ சொல்லுவோம், அப்படிதான் சொல்லுவாங்க.
நான் ஒரு வேலைக்காக கூப்பிட்டுருப்பேன், அது எனக்கு மறந்து போயிருக்கும், அதனால விட்டுறது. ரித்திகாலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கே ஸ்கேட்டிங் காலில் மாட்டிக்கிட்டு கூப்பிட்டாலும் கூப்பிடனாலும் அம்மா கூப்பிட்டீங்களா கூப்பிட்டு அந்த பிள்ளைய வந்து கேட்குது.
எப்படின்னா ஓட்டிக்கிட்டு இருக்குதுல்ல.
அதை விட முக்கியம் எங்கள் சோபி ரித்திகா ஒன்று பண்ணுவாங்க. நான் கூப்பிட்றப்பெல்லாம் உங்களுக்கு காது கேட்காது. இந்த ஃபோனு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் நான் கூப்பிட்றேன்னு நினச்சிக்குவாங்க போல. செல்லு பார்த்து திடீர்னு நினச்சிட்டு உங்களுக்கு கூப்பிட்டீங்களாமா அப்படிம்பாங்க. நான் கூப்பிடலையே. சரி சரி, அந்த செல்லு பார்க்குறப்ப நம்ம அம்மா வந்து நம்மளை கூப்பிட்றாங்க திட்டுவாங்க. ஆமா தானே வந்துட்டு அப்பப்போ கேட்டு போவாங்க என்கிட்ட. அப்படி நான் கண்டுபிடிச்சிருவாங்க செல்லு பார்க்குறாங்கன்ட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட வரோம்.
அது என்ன அப்ப மட்டும் அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கும், ஷோபி ஷோபின்ட்டு. அதெல்லாம் கூப்பிடுற மாதிரி இருக்காது.
எல்லா அம்மாவும் அப்படிதான் இருப்பாங்க. எங்கள் அம்மாவும் அப்படிதான் இருந்தாங்க. கூப்பிடுவாங்க, திரும்ப அங்கேருந்து பத்து கற்று கத்துனா கூட எங்கள் அம்மா காது கேட்காது. பக்கத்தில் போனால் நீயும் அப்படிதான் பண்ணுவ.
அப்ப நீங்களும் அந்த மாதிரி தான் பண்றீங்க, அப்ப எதுக்கு என்ன இப்படி பண்றீங்க?
அம்மாங்கிற கேரக்டர் வந்தாலும் அப்படிதான் பண்ணுவாங்க. சரி எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம். நேற்றுக்கு அப்படிதான் நான் பாப்பாங்களை டியூஷன் கூப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டுக்கார் போகணும்.
அம்மா
ஆஃப் பண்ணிட்டியா? அப்போ இவ்வளோ நேரம் ஆஃப் பண்ணிட்டியா நாங்கள் பேசினப்போ?
சோபி
நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பாத்ரூம்குள்ளே போயிட்டேன். எங்கள் ஆயா வந்து என்னை கூப்பிட்டு ஏதோ கே வேலை செய்யணும்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அம்மா நான் ரெஸ்ட் ரூமில் இருக்கிறேன்னு நான் சொன்னேன். எங்கள் ஆயாவை காது கேட்கல. எங்கள் வீட்டுக்காரர் என்ன நினச்சிருக்காரு, நான் டியூஷன் போயிட்டுன்ட்டு. நான் டியூஷன் போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க உன்ட்ட. அப்புறமா சம்மந்தமே இல்லாமல் ரெஸ்ட் ரூம்லேருந்து நான் வெளியே வர இவர் என்னை திட்டிட்டு போறாரு. எதுக்கு திட்டுறாருன்னு கேட்டால் எங்கள் ஆயா சொல்கிறாங்க, நீ பாப்பாக்கள் நீ கூப்பிட போயிருப்ப அப்படின்னு நினச்சிக்கிச்சு ராஜு அப்படிங்குது. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துக்கலாம் நான் திட்டுவாங்க ரெண்டு பேரும்.
பாரு, இங்கே எங் இங்கே ஒரு பாப்பா பொறுக்குன்னு கீரை எடுத்து தண்டு எடுத்து கிள்ளிக்கிட்டு உக்காந்துருக்குது பாருங்க.
ரித்திகா இப்படிலாம் யாரும் ஹெல்ப் பண்ணாமல் இருக்காது ரித்திகா. ரொம்ப கெட்ட பழக்கம், ஒஸ்ட்டு கேரக்டர் ரித்திகா அதெல்லாம். நானாச்சும் இந்த நாலு காய் வச்சு பொறுக்கி வைக்கிறேன். சரி ஓகே, எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து வச்சுட்டு வரோம். எங்க வாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சாச்சு.
ஆமாங்க,
வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ நாலு கிலோ நூறுரூவா. நாங்கள் வந்து ரெண்டு கிலோ தான் வாங்கினோம். சின்ன வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பது ரூபா. நம்ம ஊரில் வெங்காயம் இருந்துச்சு, உங்கள் அம்மா எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிச்சு, நம்ம மறந்துட்டு வந்துட்டோம்.
அங்கே அங்கே இருந்துச்சா?
ம் மாடி மேலே போய் போய் எங்கள் ஆயா எங்கள் மாமியார் வந்து பச்சை மிளகா பிச்சுட்டு வச்சுட்டு இருக்காங்க.
ஏய்
இத்தனை காய் ஒன்றா எடுத்துகிட்டு போய் கீழே போட்டுறாது ரித்திகா. தேவையில்லாத வேலை பண்ணுதுங்க ரித்திகா. சரி நாங்கள் இது எல்லாத்தையும் கொண்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். சோபி வெங்காயத்தை தூக்கிட்டோமா?
எடுத்து குடிச்சாங்க. கீரை பாரு, பழுத்து கீரை வாங்கிட்டு வந்துருக்குது.